வணக்கம் மேம். லாமா ஃபெரா HEALING இப்போ பண்ணிட்டேன். அது அந்த அனுபவத்தை வந்து எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ தான் அது பண்ணி முடித்தாங்க. அது தொடர்ந்து எனக்கு வந்து நான் ஒரு தனியாக ஒரு இடத்துல இருக்கா மாதிரியும் என்னை சுற்றி ரொம்ப ஒரு அமைதியாக இருக்குது. அது இந்த அவங்க இப்படி நீங்கள் சுற்றி இப்படி பண்ணும் பொழுது நல்லா டச் பண்ணின மாதிரி இருந்தது. வயிறெல்லாம் அப்படியே டச் பண்ணுற மாதிரி இருந்தது. புத்தரையா தெரிஞ்சார். அது இந்த அந்த இதில் ரெண்டு மலை மாதிரி இருக்குது. அந்த தண்ணி இப்படி போகிற மாதிரி இருக்குது. மேலே வந்து உக்காந்துருக்கார் அவர், மலை மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நான் அந்த ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு ஒரு நிறைய பேர் வந்து ஒயிட் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இப்படி போயிட்டுருக்காங்க. அதை அப்படி. அப்புறம் அந்த பறவை வந்து இப்படி இப்போ அந்த இப்படியே இப்படி பறக்கிற மாதிரி அந்த நேரம் தெரிகிறது. எல்லாம் அது ஒயிட்டாக தான் தெரியுது எல்லாமே. அப்புறம் கோல்டன் கலராக தெரிஞ்சுது. இங்கே கை வச்ச மாதிரி இந்த இந்த வயிறில் வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது இந்த இடத்துல. இப்போ க கண்ணை மூடினா கூட நான் எனக்கு பின்னாடி அவ்வளோ ஒரு ஒரு சாந்தமான ஒரு அப்படி ஒரு அமைதியான முகத்தோட வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு ஒருத்தர் அப்படியே என்னை பார்த்துட்டு அவர் உட்காந்துருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அது ஒன்றும் எனக்கு சொல்ல தெரில. ஆனால் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கு. ஆனந்த் இந்த இதுலேயே அப்படியே இருந்திருந்தால் தேவலை போல இருக்கு, அப்படி இருக்குது.
Okay ma'am. Thank you so much ma'am. Thank you.